ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து உங்க கடை எங்க இருக்குது காமிங்கன்னு சொன்னீங்க. இப்போ காமிக்க போறேன், வாங்க பார்க்கலாம். சரியா? எங்க கடை வந்து இந்த பக்கம். இது வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற ரோடு, சென்னை பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற ரோடு இது. பாருங்க, இங்க ஒரு போட்டோ கடை இருக்குது. எதிரில் வந்து மீரா கடை, எதிரில் மீரா கடை, அப்புறம் இங்க வந்து மகாராஜா கடை. எங்க கடை அட்ரஸ் சொல்றேன் உங்களுக்கு, சரியா? அதுக்காண்டி எல்லாம் வந்து பேசுறாதீங்க, புரிஞ்சுதா? இந்த பக்கம் போனீங்கன்னா சத்திவேடு போடுற ரோடு. இப்படி காட்சிச்சா, இப்படி காமிச்சிச்சா. இந்த பக்கம் சத்திவேடு போடுற ரோடு, சத்திவேடுக்கு போவோம். அப்புறம் திருமலாவுக்கு போவோம். திருமலா, சத்திவேடு, அப்புறம் திருவள்ளூர், மூணு ரோடு அங்கே கலக்கும்.
கீழே பார்த்து, கீழே பார்த்து வாங்க.
ஆ, மூணு ரோடு வராங்க. அப்படிதான் போனோம். இது நம்ம கடை. இப்படி இப்படி காமி சிரிசா, சிரிசா கோகனட் பாத்துக்கோங்க, நல்லா பாத்துக்கோங்க. ஆனா யாரும் வரக்கூடாது, சாவடிச்சிருவேன். சரியா?
அக்கா, இந்த ரோடு எந்த பக்கம் போகுதுக்கா?
இது வந்து கிட்டார் கடை, அரிசி கடை. உங்களுக்கு அரிசி வேணுமாண்ணா இங்க வந்து வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கும். அரிசி டேஸ்டா இருக்கும், சாப்பாடு டேஸ்டா இருக்கும். சரியா? இது வந்து துணி கடை. இந்த லைன்ல நம்ம கடை எல்லாம் பார்க்க கேட்கணும் இல்ல, அட்ரஸ் கரெக்டா சொல்லணும் இல்ல, அதனால சொல்றேன்.
அது செருப்பு கடை, அது பைக்கு கடை.
சரியா? ஏ நூறு வாடா.
ஆ, வந்துட்டேங்க்கா. என்னக்கா?
இதோ நல்லா பாத்துக்கங்க, இவன் தான் என் தம்பி.
சொல்லுக்கா.
அப்பப்ப வீடியோ எடுக்கிறான்ல.
என்னாச்சுக்கா?
நிறைய இருடா, நான் பேச விடுறேன் என்ன.
சொல்லுக்கா, சொல்லுக்கா.
பேச விடுறா. இது வந்து என் தம்பி. அப்பப்ப வீடியோ எடுக்கிறான்ல, யாரோ கிடையாது, எங்க சொந்தக்கார பையன் தான், என் தம்பி தான் இவன். நிறைய பேர் வந்து யார் அந்த பையன், வீடியோ எடுக்கிற பையன் யாரு, அவன் பேர் என்னன்னு கேட்டீங்க. இவன் பேர் வந்து நூறு. எங்க சொந்தக்கார பையன் தான், எங்க தம்பி தான். சரியா? ஹாய் சொல்லு.
என்னக்கா டவுட்டு?
ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்டா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் நல்லா இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி நூரா, நீ அப்படி இரு, கொஞ்சம் அப்படி இரு, நான் வந்துடுறேன்.
சரிக்கா.
அப்புறம் நிறைய பேர் வந்து எங்க இரு வெட்டி காமிங்க அன்னு கேட்டீங்க, அதனால வெட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஹாய்.
சரியா?
நான் கூட உங்க அம்மா வாயன்றோம்.
எப்படி வெட்டுறேன்னு பாரு.
இல்லை, உங்க அம்மா கூட ஹாய்.
இருங்க,
ஹாய் சொல்லக்கூடாது, ஹாய் சொல்லக்கூடாது, ஹாய் சொல்லக்கூடாது.
இப்படிதான் நான் வெட்டுறேன். நல்லா பாத்துட்டீங்களா? நல்லா பாத்துக்கோங்க.
யாருக்கு எனக்கா?
இது எங்க மறந்துட்டேன், ஸ்ட்ரா இருக்கிறது அங்க இங்க தேடுறேன். இங்க வா, இங்க வா.
வரேன்க்கா, என்னக்கா?
இங்க ஒரு இளநீர் குடிங்க.
ஆ.
என் தம்பிக்கு வெட்டி கொடுத்துட்டேன் ஒரு இளநீர்.
யாரா அவன்?
சூடாயிடுச்சு அவனுக்கு, அதனால.
படம் வராதா?
சிஷா, இங்க வா சிஷா, இங்க வா சிஷா. அப்புறம் நம்ம கடை பார்க்கலாம். இதாங்க எங்க கடை. கடை நல்லா காமிமா. அப்படியே வந்தா இங்க வந்து ஆச்சியார் அண்ணா. இவர் வந்து இந்த கால் மெட்டு போடுறது, தங்கத்துக்கு மெருகு போடுறது, நான் என்ன வேலை செய்வீங்க, அந்த வேலையெல்லாம் செய்வார் இவரு. நம்ம கடையில் தான் கொஞ்சம் ஒரு வாரமாக அவர் வச்சுன்னு இருப்பார். வா சிஷா. அப்புறம் இதுதான் நம்ம கடை, பெரிய கடை இதுதான். எங்க வச்சுன்னு இருக்கிறீங்க? இதுதான் பெரிய கடை. சின்ன கடை எங்கன்னா ஒரு இது படிக்கட்டு கீழே இருக்கும், படிக்கட்டு கீழே இருக்கும்.
ஆ ஆ.
சின்ன கடை தான். நம்ம தேங்காய் இதுக்கு சரியா போவோம்னு நினைக்கிறேன். இது அவள் தான் ஃப்ரெண்ட் என்னோட இது எங்க கடை, எங்களோட இது அவள் தான். இளநீர் கடை. அந்த இங்க காய் இருக்குது. ஏன்னா காலையில அத்தனை வந்து வச்சிருவோம். கொஞ்சம் கொஞ்சம் எத்தனை போயிட்டு வச்சுட்டு விற்போம். அதுதான் நம்ம கடை. நம்ம கடை இருந்து ஒரு 4 கடை தள்ளி போனா நம்ம வீடு. சரிங்களா ஃப்ரெண்ட்? எல்லாருக்கும் எங்க கடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? வணக்கம்.